மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். வீரா வந்து மாறனுக்காக சாப்பாடு ஆசையாக எடுத்துகிட்டு போய் ஊட்டி விட்றாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போக மாட்டேது. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் நான் சாப்பிட்ட மாதிரி மாறன் சாப்பிட்ருப்பானான்னு தெரியல. மாமா நான் போய் சாப்பாடு வந்து அவனுக்கு கொடுத்துட்டு வந்துட்டுமா, இன்றைக்கி ஒரு நாள் தானம்மா அப்படிங்கிற. இல்லை அவன் சாப்பிட்டானா இல்லையான்னு எனக்கு தெரியல, அப்படியே அவனை பார்த்த மாதிரியும் ஆச்சு அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீ தனியாக போக வேணாம், கார்த்தியை அழைச்சிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வந்து வண்டியில் வந்து கார்த்தியை வந்து அழைச்சிட்டு போக சொல்லிடுறாங்க காரை எடுத்துக்கிட்டு. இங்கே கரெக்டாக ஸ்டேஷனுக்கு வந்தோடனே வந்து வீரா வந்து சரி கார்த்திக்கும் சரி ரெண்டு பேரும் வந்து மாறனை வந்து பார்க்குறாங்க. என்ன எப்படி இருக்கீங்க? நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப, சார் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, கொஞ்சம் கதவை திறங்க சார் அப்படின்னு சொல்கிறப்ப முடியாது அப்படின்னு வந்து அங்கே உள்ள அதிகாரி சொன்னாங்க. இங்கே பாருங்கள் சார், நான் ஒரே ஒரு நாள் மட்டும்தான் என்னை விசாரிக்கிறது தான் அழைச்சிட்டு வந்திருக்கீங்க, நான் வேறு எந்த தப்பும் செய்யலை, முதல்ல கதவை திறங்க அப்படின்னு மாறன் சொன்னோன்னே சரின்ட்டு கதவை திறந்து விட்டோன்னே வீரா வந்து சாப்பாடு உட்காந்து சாப்பிட கொடுக்குறாங்க. அப்போன்னு பார்த்து பரிமாறுறாங்க. சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா சாப்பாடு ரொம்ப சுமாராக இருக்கே, அத்தை பண்ணுச்சா, அதான் அழுதுகிட்டே பண்ணியிருக்கும் போல் அப்படின்னு. ரொம்ப பேசுகிற நீ, உனக்கு சாப்பாடு கிடையாது கொடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீரா வந்து சாப்பாடை வாங்கிடுறானே. சரி சரி சும்மா சொன்னேன், கொடு கொடு, ரொம்ப பசியில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து வேக வேகமாக சாப்பிட்றத பார்த்துட்டு இந்த பக்கம் கார்த்திக்கும் வந்து வீராவும் பார்க்குறாங்க. ஆமாம் நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறப்ப வந்து சாப்பிட்டோம் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்கிறேன். எங்கள் முகத்தை பார்த்தா சாப்பிட்ட மாதிரியே தெரில, நல்லா சாப்பிட்டு தெம்பாக இருங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா மாறனுக்கு விக்கல் வருது. விக்கல் வந்தோடனே தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே தலையை தட்டி விட்டுட்டு வந்து தொடச்சிக்கிறது கையில் வந்து துணியை வந்து கர்ச்சிப்பை தேடுறப்ப வந்து வீரா வந்து சுடிதாரை வந்து கொடுக்குறாங்க. சுடிதாரில் கையை தொடச்சிட்டு சரி நீ ஒன்றும் கவலைப்படாத, எப்படியும் நாளைக்கு வந்துருவல்ல, எல்லா விஷயம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா வந்து நம்பிக்கை கொடுக்குறாங்க. மாறன் வந்து அப்படியே வந்து உள்ளே போயிட்டு வந்து அவரை வந்து லாக் பண்ணுறாங்க. அப்படியே வந்து வீரா வந்து எமோஷ்னலாக வந்து அழுதுகிட்டே பார்க்குறாங்க. நீ ஒன்றும் கண் கலங்காத, நிச்சயமாக நான் வந்து என்னை பார்த்துக்க தெரியும், பத்திரம் அப்படின்னு சொல்கிறப்ப மாறன் வந்து கண்ணுலேயே தைரியமாக போயிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்கிறாங்க வீராவும் மாறனும். கார்த்திக்கும் வந்து நீ ஒன்றும் கவலைப்படாதடா, எப்படியும் வந்து நாளைக்கு வந்துருவல்ல, மேற்கொண்டு இந்த பிரச்சனையை பெருசாக படுத்தாமல் சீக்கிரமாக சுமூகமாக முடிக்கிறதுக்கு வந்து வீராவும் நானும் வந்து திட்டம் போடுறோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதோட எபிசோடு ப்ரோமோ சூப்பராக முடியுது.